Hello, good morning.
Good morning.
என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு இருக்க?
நானா இன்னைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்றதுன்னு தெரியாம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கேன்.
சுடு தண்ணி தானே பிரேக்ஃபாஸ்ட்டு?
சுடு தண்ணி இல்லை, ஆக்சுவலா வந்து அரிசி மாவுலாம் எடுத்துட்டு இருக்கேன்.
ம். அரிசி மாவு எடுத்துட்டு இருக்கியா?
ஆமா, அரிசி மாவை எடுத்து இடியாப்பம் மாதிரி பிழிஞ்சு அதுல வந்து ஒரு உப்புமா மாதிரி பண்ணலாமான்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
எதுக்கு? இடியாப்பமா?
ஆமா, தேங்காய் பால் இல்லை.
தேங்காய் பாலா?
எப்போவா யூஸ்வலா வந்து இடியாப்பம் பண்ணா தேங்காய் பால் ஒன்று, இல்லைன்னா வந்து குருமா அந்த மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிடுவோம்.
ம், ஆமாம்.
ஸோ இன்னைக்கு வந்து இடியாப்பம் பண்ணிட்டு அதை வந்து உதிர்த்து கொஞ்சம் வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு தாளித்து ஒரு உப்புமா மாதிரி பண்ணலாமான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருது. நானே இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போறேன் இடியாப்பத்தை உப்புமா பண்ணுறது வந்து.
இடியாப்பத்தில் உப்புமா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
Okay okay,
ஆக்சுவலாக பண்ணியிருக்கோம் இடியாப்பம் மீந்து போனால் அதை ஈவினிங் டைம் வந்து பண்ணியிருக்கோம். பட் ஃப்ரெஷ்ஷாக ப எடுத்த உடனே வந்து எப்படி இருக்கும்ன்றது தெரியல. பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
வா பார்த்துலாம் எப்படி இருக்குன்னு.
ம் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். வந்து சுடு தண்ணி வச்சிருக்கேன், நல்லா கொதிச்சிடுச்சு.
ம், மாவு உள்ள போட்டுடணுமா?
இப்போ வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆமாம் ஆமாம், ரெண்டு கப்பு சரியா இருக்குமா இடியாப்பத்துக்கு?
சூடாக இருக்கும்போதே போட்டுடணும்.
ம் ரெண்டு கப்பு எடுத்துருக்கேன், பத்துமான்னு தெரியலையே. சரி, இன்னும் ஒரு அரை கப்பு எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். இன்னொரு அரை கப்பு எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன்.
டோட்டலாக எத்தனை கப் போட்டிருக்க?
டோட்டலாக ரெண்டரை கப்பு போட்டிருக்கேன். ஏன்னா ரெண்டு கப்பு வந்து பத்துமான்னு தெரியல.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அரை கப் எக்ஸ்ட்ரா போட்டுருக்கேன்.
இடியாப்பம்னா ரெண்டுலேருந்து ஒரு மூணு கப்பு வரைக்கும் போடும் இடியாப்பம் பண்ணுறதா இருந்தா.
ம்,
சரி, இது உப்புமாவா? நம்ம வீட்டில் இருக்க வாண்டிங்க வந்து சாப்பிடுமான்னு தெரியல. அப்போ இடியாப்பம் தனியாக பண்ணும், உப்புமா வேற பண்ணும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாவுல ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். உப்பு எண்ணெய் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணியை ஊற்றி கலந்துக்கலாம். இடியாப்பம் பண்ண தெரியாதுன்னு இல்லை, நிறைய பேருக்கு பண்ண தெரியும். இது வந்து மேபி பிகினர்ஸ் யாருக்காவது யூஸ் ஆனாலும் யூஸ் ஆகல. அதனால தான் வந்து ஃபுல் ரெசிபியாகவே சொல்லிட்டு இருக்கேன் நான். இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மொத்தம் ஊற்றிட்டேன்.
மொத்தமாக ஊற்றுனா கூழ் மாதிரி ஆகிடும். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்புறம் தண்ணி ஊற்றினோடனே அப்படியே ஃபுல்லாக இழுத்துருச்சு பாருங்க.
ம்
அடுத்து ஒரு அரை கப்பு ஊற்றி பார்க்குறேன். நம்மளுக்கு எக்ஸாக்டாக அளவு தெரியலன்னும் போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுவும் பச்சரிசி மாவு இந்த பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாவுக்கு ஒரு ஒரு மாதிரி வந்து வா இது வரும்.
வாட்டம் வரும் தண்ணி ஊற்றுறது. சில மாவுக்கு கொஞ்சம் ஊற்றுறதுமே பார்த்தீங்கன்னா தான் இருக்குது. இன்னும் தண்ணி ஊற்றணும். எனக்கு தெரிஞ்சு நான் சுட வச்ச தண்ணி ஃபுல்லாகவே கரெக்டாக இருக்கும் போல இருக்கு. இப்போ இது வரைக்கும் ரெண்டு கப்பு ஊற்றிருக்கேன்.
ம் அதான் சொன்னேன் மொத்தமாக எடுத்து ஊற்றிட்டுன்னு.
தெரியாதுல்ல, அதனால இப்போது இப்போ ரெண்டரை கப்பு ஊற்றிருக்கேன். மூணு கப்பு ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இந்த பாருங்க, மூணு கப் ஃபுல்லாக ஊற்றிருக்கேன். பட் இருந்தும் வந்து இன்னும் ஊற்றணும் தண்ணி. இப்போ இல்லை, இன்னும் கட்டி கட்டியாக தான் இருக்குது பாருங்க. இன்னும் ஒரு அரை கப்பு ஊற்றி பார்க்கலாம். ரொம்ப கட்டியாக இருந்தாலும் என்னன்னாக்கா பிழிய வராது, கஷ்டமாக இருக்கும். பிழியறதுக்கு அப்புறம் வீட்டில் ஒருத்தவங்களோட ஹெல்ப்பை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஐயோ என்னால் பிழிய முடியலையே, ஐயோ என்னால் பிழிய முடியல, வாங்க கொஞ்சம்ட்டுன்னு. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா இப்போ சூடாக இருக்குது, தண்ணி சூடாக ஊத்துறதுனால. இப்போ இதை ஆறி வரட்டும், ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்படியே வச்சிருவோம் நம்ம. இப்போ இந்த டென் மினிட்ஸ் ஊறத்துக்குள்ள நம்ம என்ன பண்ணுவோம், உப்புமா பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் தேங்காய் பாலும் அரைக்கலான்னு இருக்கா வந்து அதுவும் ரெடி பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும் கொஞ்சம் நேரத்துக்கு.
எவ்வளோ நேரம் ஊறணும்?
சரி, ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும். அது கொஞ்சம் சூடாக ஆறட்டும் வந்து. நான் எப்பவுமே ஆனால் இப்படி தான் பண்ணுவேன். மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு நேரம் வந்து ரெஸ்ட்டில் விட்டுருவோம். அதுக்குள்ளே தேங்காய் பால் அரைக்கிறதோ இல்லை வேறு ஏதாவது குருமா பண்ணுறதோ அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டோம்னாக்கா அதுக்குள்ளே இது வந்து செட் ஆகிடும் கொஞ்சம். நான் வந்து இப்போது உப்புமா தாளிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோம், இடியாப்பம் பிழியறதுக்கு இட்லி தட்டில் எண்ணெய் எல்லாம் தடவி முதல்ல பிழிஞ்சு வச்சிடலாம். மாவு வந்து பாருங்க நல்லா செட் ஆயிடுச்சு, இப்போ கரெக்டாக இருக்கு பாருங்க. ஸோ அதனால வந்து இடியாப்பத்துக்கு ஃபர்ஸ்ட்டு பிழிஞ்சிடலாம்.
புள்ளிக்கிட்டு தான் ஈஸி இல்லை?
பிழியறதா?
ஈஸி, செம ஈஸி.
ஆமா ஆமா, செம்ம ஈஸி. லூஸாக இருந்திருந்தா ஈஸியாக தான் இருக்கும் கொஞ்சம். சில இது வந்து கொஞ்சம் வந்து டைட்டாக ஆகிடும் டக்குன்னு. அதான் என்கிட்ட இடியாப்ப தட்டுலாம் இல்லைங்க, நான் இட்லி தட்டுலேயே தான் ஊற்றி வைப்பேன் நான்.
அப்படியே பிச்சு போட்டால் இடியாப்பம் வந்து போச்சு. ஆஃப்டர்நூன் என்ன பண்ண போகிறா?
ஆஃப்டர்நூனுக்கா தெரியலங்க என்ன பண்ணலான்ட்டு. நான் சாம்பார் தெரியல, நான் கார குழம்பு இல்லை,
காரக்குழம்பா? வெள்ளிக்கிழமை நீங்கள் சாம்பார் தானே பண்ணுவீங்க அப்போ? ஆ
கார குழம்பு இல்லை, தெரியலன்னு பேசாத வெரைட்டி ரைஸ் மாதிரி ஏதாவது பண்ணிடலாமான்னு பார்க்குறேன் நான்.
வெரைட்டி ரைஸா?
ஆமாம் ஆமாம், karuvepillaisadham.
Lemon rice என்ன இது வேணா? இது வெரைட்டி ரைஸு karuvepillaisadham, புளியோதரை, லெமன் ரைஸ்னு
ம் அன்னைக்கே karuvepillaisadham செய்கிறேன்னா சனா வேணவே வேணான்னுடுச்சு.
ஏன்னா சைலண்டாக பண்ணிவிடு.
அதை தான் பண்ண போகிறேன் இன்னைக்கு. நல்லா ஈஸியாக தான் இருக்குது பாருங்க.
பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும்ல இடியாப்பம்?
அது ஆஹா இது ஆமாம், ஈஸி தான் இடியாப்பம் வந்து. ஒன்று ஒன்றா பிழியிறது தான் லேட் ஆகும். பட் வேக வைக்கிற டைமிங் கம்மி தான்.
ம் அஞ்சு நிமிஷம்.
இல்லை வேலையே வந்து வேலையே பிழியறது தான் வேலையே இல்லை. இப்போ இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வெந்துடும். ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம சுடு தண்ணி ஊற்றி தான் வந்து பண்ணியிருக்கோம். அதனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து ரெடி ஆகிடும். இப்போ இது வெந்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ உப்புமா தாளிக்கிறதுக்கு நான் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன், அதை போட்டுடலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். அப்புறமா வந்து ஆனியன் எல்லாம் போட்டுக்கலாம். இல்லை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வந்து ஆனியனு, அப்புறமா இந்த பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை இது மூணுத்தையும் வந்து நான் போட்டுக்கிறேன். ஆனியன் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரே ஒரு பல்லு பூண்டு, இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம கொஞ்சம் வதக்கிக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்லாம் அவசியம் இல்லை. இது நல்லா லைட்டாக கண்ணாடி மாதிரி வந்தால் கூட போதும். இந்த வெங்காயம் பச்சை மிளகாய்க்கு மட்டும் உப்பு போடுறேன். ஏன்னா நம்ம இடியாப்பத்துக்கு வந்து ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். லாஸ்ட்டாக பத்தலைன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு திருப்பி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது வந்து நான் ஸ்லோ பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வதங்கிக்கிட்டே இருக்கட்டும் லைட்டாக. நம்ம அதுக்குள்ளே போயிட்டு இடியாப்பம் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இடியாப்பம் பாருங்க சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ அதை வந்து நம்ம தனியாக எடுத்து உதிர்த்துக்கலாம் இதை. இப்போ பாருங்க, நம்ம வந்து இடியாப்பத்தெல்லாம் நான் வந்து தனித்தனியாக உதிர்த்து எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த ஆனியன்லாம் நல்லா வதங்கிடுச்சு, இதில் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக சூடாக இருக்கும்போது உப்புமா பண்ணணுன்றது வந்து கொஞ்சம் ஒரு ராங்கான டிசிஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது சூடாக இருக்கிறதுனால அது வந்து உதிரி உதிரியாக வரல நம்மளுக்கு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மஞ்சத்தூள் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து லைட்டாக லெமன் இருக்குல்ல, லெமன் வந்து கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட்டுக்காக புழிஞ்சு விட்டுக்கிறேன். இல்லை நான் வந்து ஸ்டவ்வை தூக்கி விட்டுட்டேன், நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கலரிக்கலான்ட்டுன்னு. பார்க்கலாம், இதை மிக்ஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நானே இதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்தால் ஓகே.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஃபைனல் டச்சிங்கா நம்மளுடைய கொத்தமல்லியை போட்டு இறக்கிட்டோம்னா இடியாப்பம் உப்புமா ரெடி. ஏதோ ஒரு அளவுக்கு வந்திருக்கு. நான் நினைச்ச மாதிரி அந்த உதிரி உதிரியா சேமியா மாதிரி இடியாப்பமா வரல. அது வந்து ஏன்னா சூடா இருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு உப்புமா மாதிரியே மாறிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய உப்புமா வித்து புதினா சட்னி, அப்புறம் தேங்காய் பால், அப்புறம் இடியாப்பம்.
டேஸ்ட் நல்லா தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பட் கன்சிஸ்டன்சி தான் கொஞ்சம் கட்டி கட்டியா வந்தது. இதுவே நம்ம ஆற வச்சு உதிர்த்துட்டோம்னா கண்டிப்பா மெலிஸ் மெலிசா உப்புமா வந்து சேமியா உப்புமா மாதிரி சூப்பரா இருந்திருக்கும். நீங்க பண்ணும்போது ஆற வச்சுட்டு பண்ணி பாருங்க. எனக்கு டைம் கம்மியா இருந்தாலும் நான் உடனே பண்ணிட்டேன்.
இடியாப்பம் பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்குன்ட்டுன்னு. சாஃப்டா இருக்கு பாருங்க இடியாப்பமும் வந்து. ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் வந்து நீங்க பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தோம். இப்போ ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து பீர்க்கங்காய் கூட்டும் கருவேப்பிலை பொடி சாதமும் பண்ண போறேன். நான் வந்து அதுக்கு குக்கர்ல வந்து ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு பாதி வெங்காயமும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம்.
கருவேப்பிலை சாதமா?
கருவேப்பிலை சாதம் தாங்க. ஆமாங்க, உங்க பொண்ணுக்கு ஏதாவது
புதினா சாதம் கேள்விப்பட்டிருக்கேன், அதெல்லாம் கருவேப்பிலை சாதம்.
கருவேப்பிலை பொடி சாதம் பண்ணுவாங்களே, நம்ம தான் செய்யல, அதனால தெரியல உங்களுக்கு.
ம்
நானே இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போறேன்.
ஃபஸ்ட் டைமா?
ஃபர்ஸ்ட் டைம் தான். ஆமா, நம்ம எங்க செய்திருக்கோம்? நம்ம வீட்டில தான் செய்தாலே வேணான்றாங்களே பசங்க தான்.
நான்
புதினா சாதம்லாம் செய்வோம், கருவேப்பிலை சாதம் மட்டும் செய்யவே மாட்டோம். இன்னைக்கு ட்ரை பண்ணலாம்.
அப்போ அந்த கருவேப்பிலை ஸ்மெல் வரக்கூடாது. வராம எப்படி செய்யறது?
அதெல்லாம் தெரியல. சரி, பச்சை மிளகா வந்து போட்டுக்கிறேன்ல,
ஏங்க மணி பிளான்ட் வச்சிருக்க?
சும்மா அழகுக்கு பார்க்க அழகா இருக்குல்ல, அதுதான். எல்லாரும் எல்லார் வீட்டு கிச்சன்லயே வச்சிருக்காங்க, அதனால நம்மளும் வச்சிருக்கலாம் தான்.
ம்
ஃபர்ஸ்ட் இந்த காய் கட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இது வரைக்கும் அதில் வந்து பச்சை மிளகா மூணு, ஒரு பாதி வெங்காயம், ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன், அப்புறம் பருப்பு போட்டிருக்கேன், அவ்வளோதான். இந்த காயை கட் பண்ணி போட்டுடலாம். ஓ
நம்பி சாப்பிடலாமா?
நம்பி
சாப்பிடலாமா?
ம் இதனால அப்ப நம்ம தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
என்ன பண்றது, இதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா?
ம்
சாப்பாடு கிடைக்காது அப்புறம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
காய் நான் அரிஞ்சு போட்டுட்டேங்க. அப்புறமா வந்து பூண்டு வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டிருக்கேன் நான். அப்புறம் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், போதும், அவ்வளோதான். இப்படி வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தாளிக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சா?
ஆமா, வேலை எப்படி முடியும்?
வேக வச்சுட்டு தாளிக்கணும், அவ்வளோதான் முடிஞ்சிச்சா?
ஆமா, வேக வச்சுட்டு தாளிக்கணும்.
ஆஹா, இப்போ அது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வேலை முடியுதுல்ல லஞ்சு.
ரெண்டு நிமிஷம் வேலை. உங்களை ஒரு நாள் நான் செய்ய விட்டு வீடியோ நான் எடுக்கணும்னு ஆசைப்படுறேங்க.
நானா ஒன் மினிட்லேயே முடிச்சிடுவேன்.
பார்க்கலாம் பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ இது வேக வைக்கிறதுக்குள்ள நம்ம வந்து கருவேப்பிலைக்கு பொடி ரெடி பண்ணி சாதம் தாளிச்சிடலாம்.
ம்
சாதம்லாம் வடிச்சிட்டேன் ஆல்ரெடி. இதை வேக வச்சிடலாமா?
ம் ம்
அங்கே லாஸ்ட்டாக தாளிக்கணும், அவ்வளோதான்.
சிம்பிள் இது. ஆ வேக வைக்கிறதுனா ஒரு வேலையா? ஆ ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் வேலை.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
ஆ கருவேப்பிலை சாதத்துக்கு கருவேப்பிலையை முதல்ல வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
கருவேப்பில்லை அதானே இது கருவேப்பில்லை
கருவேப்பிலை ஏன் அந்த பேர் இருந்ததுங்க
தெரில, அதான் நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
எனக்கு தெரியாது.
அது பேர் வந்து கருவேப்பிள்ளை.
ஆமாம், கருவேம்பு இலைன்னு நினைக்கிறேன் அப்பனா.
கரெக்டு, கருவேம்பிள்ளை, கருவேப்பிலை, கருவேப்பிலை.
அதை வந்து அதை வந்து அப்படி மாறிடுச்சு போல இருக்குது.
இப்போ வந்து கருவேப்பிலை
ம் நானே இது வரைக்கும் கருவேப்பிலை சாதம் செய்தது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமாக நானும் செய்கிறேன், சாப்பிட்டு பார்க்கலாமேன்ட்டுன்னு. டெய்லி என்னதான் செய்யறது நம்மளும் சொல்லுங்க. சாம்பார், கார குழம்பு, ஆ நேற்று தான் சிக்கன் குழம்பு. அப்புறம்
கிடைக்கிறது கிடைக்கிறது வச்சு தின்ன வேண்டியதுதான், அவ்வளோதான்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை இது ஆக்சுவலாக, அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆன உடனே இதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்தது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுபட்டுடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம்.
அவன் ஏன் கத்துறான்?
ஆமாம், டைம் ஆயிடுச்சு. அது அவ்வளோதான் அதோட வேலை. அது இறக்க வேண்டிய டைம் வருது. இப்போ வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு நாலு காஞ்ச மிளகாய், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், பூண்டு வந்து ஒரு நாலு பல்லு போட்டிருக்கேன்.
ம்
இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
என்ன கலர்? ம்
இப்போ கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம வந்து வச்சிருக்கோம்ல கருவேப்பிலை, அதை போட்டுற வேண்டியதுதான். அதையும் போட்டு ஃப்ரை பண்ணி அரைச்சிட்டோம்னா கருவேப்பிலை பொடி ரெடி ஆகிடும். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துச்சா?
ஆ வந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணோம்?
இப்போ வந்து கருவேப்பிலை வந்து ஆமாம் ஒரு கை அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கருவேப்பிலையை போட வேண்டும்.
போதும், ஏன்னா சாதம் கொஞ்சமாக தான் கலர போகிறோம். தயிர் சாதம் வேணுமா பசங்களுக்கு?
பரவாயில்ல, போட்டு விடு எல்லாத்தையும்.
தயிர் சாதம் வேணுமாமே. இது கொஞ்சம் அது கொஞ்சம் வேணா சாப்பிட்டோம். அது ஒரே ஒரு கால் ஸ்பூன் கந்துக்கு வந்து ஜீரகமும்
ஜீரக பொடி போட்டாச்சு, கால் ஸ்பூனு. அப்புறம்
அப்புறமா எள்ளு போட போகிறேன்.
எள்ளு வேறையா? ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்கு, அப்போ எதுக்கு எள்ளு வேற?
எள்ளு வந்து ஆமாம்
ஆமாங்க, எதுக்காக எள்ளு?
எள்ளு வந்து நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும். அதுக்கு தான் எல்லாமே.
டேஸ்டாக இருக்குமா?
ஆமா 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 எள்ளு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு போட்டுக்கிட்டேன்.
வெள்ளை எள்ளா? ஒரு டேபிள் ஸ்பூன்.
ஒரு டீஸ்பூன், நீங்க வேற.
எல்லாம் ஒன்று தானே?
ஆஹா, டேபிள் ஸ்பூன்னா பெருசு, டீஸ்பூன்னா தான் சின்னது.
ம் ம்
அவ்வளோதான், போதும். நிறுத்திட்டேன் நான் ஸ்டவ்வை. இதுலயே வந்து பொரிஞ்சிடும் பாருங்க. அதை பாருங்க, க எள்ளு பொரியுது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், எள்ளு சவுண்டு கேட்குது.
ஸ்டவ்வே நிறுத்திட்டேன். ஆமா, சூட்லேயே பொரிஞ்சிடும், அவ்வளோதான். இப்போ இதை நம்ம ஆற வச்சுட்டு வறுத்து
ஆற வச்சுட்டு வறுத்து தண்ணியில் போட்டு குளிச்சிடலாம்.
ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஆற வச்சுட்டு அவ்வளோதான், முடிஞ்சுது.
ம் சொல்லு, இஷ்டத்துக்கு சொல்ல வேண்டியது.
சொல்லு சொல்லு
ஆற வை, குழம்புல போடு, தக்காளியில் போடு, தண்ணியில் ஊற்று.
மாதிரி.
நான் ஃபைனலாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவும் எடுத்து கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிக்கிறேன். அது ஆறத்துக்குள்ளே இது வந்து இதில் ஃப்ரை ஆகிடும் இந்த சூட்லேயே, அது போதும். இப்போ அது கூடவே சேர்த்து இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம்.
தேங்காய் போட்டால் கெட்டு போயிடும்ல,
தேங்காய் அதனால தான் நம்ம ஃப்ரை பண்ணுறோம்.
ஃப்ரை பண்ணால் கெடாது.
நாலு நாளாக வச்சு சாப்பிட போறீங்க இந்த கருவேப்பிலை சாதத்தை.
சரி செஞ்சு சாப்பிட வேண்டியதான். முன்னெல்லாம் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தான்.
என்னது? ஓ, டெய்லி நீங்க அப்படியே பழசையதான் சாப்பிடுறீங்க. பாக்குறவங்களுக்கு என்ன தெரிய போகுது சொல்லுங்க.
அதான் பார்க்கணுங்கண்ணா.
அவர் சொல்றதுதானே உண்மை, நீங்களும் நம்புவீங்க. ம், போட்டோம்.
அம்மா
ஆனா அவரு தொப்பை இருக்கு பாருங்க, தொப்பை அதை காமிச்சு கொடுத்துரும்.
revenge time. This is வெங்காயம் ஒரு இது சின்னதாக வெங்காயம். ம் ஆல்ரெடி கருவேப்பிலை வாயில போட்டேன், வேர்க்கடலை போட்டாச்சு. ம்
சாதத்தை கொட்டிக்கோங்களா வாயில அப்படியே.
அவ்வளோதான், ஃப்ரைட் ரைஸ்
கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அதனால கூட்டு தாளிச்சுக்கலாம்.
கூட்டம்.
கூட்டுக்கு வந்து நான் மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன்.
ஆ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. மஞ்சள் போடல,
இந்த போட்டுக்கலாம். இப்போ கொதிக்க வைக்கணும் நல்லா திருப்பி எப்படியும்.
மறுபடியும் கொதிக்க வைக்கணுமா?
மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன்ல.
ம்
ஆமா, தாளிச்சிட்டு லைட்டா வந்து சூடு ஏற்றணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டு லைட்டா ஜீரகம் போட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், அவ்வளவுதான்.
ம்
இப்போ இது கடுகு பொரிஞ்சதுமே நம்ம கருவேப்பிலைய போட்டு தாளிச்சது கொட்டிடலாம் அதுல.
அப்படியே உள்ள தூக்கி ஊற்றிடுவேன்.
ஆமா, கூட்டு வைக்கிறது ஈஸி தெரியுமா?
கடுகு இன்னும் அவ்வளோ எண்ணெய் இருக்கு. சாப்பாடே ஈஸி தான். இதுல என்ன இது சாப்பாடு
சாப்பிட்றவங்களுக்கு ஈஸி தான் சாப்பாடே கண்டிப்பா.
குழம்பு வைக்கிறதெல்லாம் ஈஸியாக. இவ்வளோ நாளாக ஏமாத்திட்டு இருக்கீங்க எங்களை, எங்களை போன்ற ஆம்பளைகளை ஏமா ஏமாத்துறீங்க.
ம் ம்
ம்
கருவேப்பிலைய வந்து போட்டுடலாம், அவ்வளவுதான்.
ரெண்டு நிமிஷத்துல வேலை முடியுது பத்தியா? நான் ஒரு நாள் பிரியாணி பண்றேன், அதை தூக்கி யூடியூப்ல போடுறேன், எப்படி பிச்சுட்டு போகுது.
போட்டுட்டேன். கை அளவுக்கு தேங்காவை போட்டுறேன்.
ஓ தேக்கரண்டி தொட்டு வச்சு டேஸ்ட் பண்ணக்கூடாது, அந்த வாசனையிலேயே செக் பண்ணணும் உப்பு இருக்கா இல்லையான்னு.
ஒரு அரை ஸ்பூனு,
அதான் ஒரு செஃப்போட என்னை போன்ற ஒரு
அவ்வளோதான். ரொம்ப பேசாதீங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
ஆ
நான் என்ன பண்ணணும்னே மறந்துடும். அப்புறம் சாப்பாடு அப்புறம் சாப்பிட்ற மாதிரி இருக்காது சொல்லிட்டேன்.
மெய் மெய் மறக்காத வரைக்கும் பேசுறேன் நான்.
அவ்வளோதான்.
என்ன பண்ணப்பா?
லைட்டா வந்து லெமன் விட்டுட்டேன்.
லெமன். ஆ எல்லாத்துக்கும் லெமன் ஊற்ற வேண்டியது.
ஆமா ஆமா,
புளி ஊற்றல?
புளியெல்லாம் ஊத்தல, அவ்வளவுதான் போதும். பாருங்க கூட்டு கொதிச்சிச்சு, ரெடி ஆயிடுச்சு கூட்டு. இப்போ இந்த பொடியை அரைச்சிட்டு வந்துடலாமா? நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கலாங்க. ரெண்டு இல்லைன்னா மூணு கூட ஊத்தலாம். ஏன்னா அது கருவேப்பிலை இல்லைங்க, கருவேப்பிலை சாதம்ல அது கொஞ்சம் ட்ரையா இருக்கும், அதனாலதான்.
போதும் போதும், எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நல்லதுதான். ட்ரையாக இருக்குமா?
ஆமா ஆமா, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டேன்.
ட்ரையாக இருக்குது, அது ட்ரையாக இருக்கணும். ஓகே
ம், எண்ணெய் காயட்டும், அதுக்குள்ள நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை
சரி, போய் மாடியில் போய் வச்சுட்டு வந்துட்டா காயிட்டேன்னு நீ.
எதை ஐயோ, இது ஏற்கனவே அடிச்சுட்டு இருந்த காமெடியா. ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். அப்போதான் வந்து சாதத்துக்கு நல்லா இருக்கும். அந்த கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சி கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம ஆனியனை போட்டுக்கலாம்.
இதாங்க ஃபைனல் அவுட்புட்.
ஃபைனல் அவுட்புட் இல்லைங்க, அது அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு.
வெங்காயம் கொஞ்சமா போட்டுக்கிறேன் நான். இது வந்து ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா போடலாம், வேணாம்னா விட்டுடலாம். வந்து
ஆம்லெட்காக கட் பண்ணி வச்சிருந்தேன், அதை தூக்கி உள்ளே போட்டேன்.
இன்னைக்கு ஃப்ரைடே, இன்னைக்கு
ஃப்ரைடேனா ஆம்லெட் சாப்பிட யார் சொன்னா?
போடக்கூடாது. ஆமா
யார் சொன்னது? ஊர்லாம் போய் பாரு, வெள்ளிக்கிழமை வச்சு செய்வாங்க நான்வெஜ்ஜை.
உண்மைங்க, ஊர்ல காவு கொடுப்பாங்கங்க மாரியம்மனுக்கு வந்து.
இங்கே தான் சென்னையில் தான் ஏமாத்துறீங்க. காவு கொடுக்குறாங்களா ஏதோ தெரியாது எனக்கு அதெல்லாம். நான்வெஜ் சாப்பிட்றாங்களா?
ம்
சென்னையில் தான் ஏமாத்துறீங்க. வெள்ளிக்கிழமை சாப்பிடக்கூடாது, செவ்வாய்க்கிழமை சாப்பிடக்கூடாதுன்னு. எந்த சாமியும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, தெரிஞ்சுக்க.
எந்த சாமியை நான்வெஜ் சாப்பிடணும்னு சொல்லல, தெரிஞ்சுக்கோங்க.
எதுவுமே சொல்லலை, நம்ம இஷ்டம் தானே. அப்போ சாப்பிட்றவங்க சாப்பிடலாம், சாப்பிடாதவங்க சாப்பிட வேண்டாம். அதை விட்டு வெள்ளிக்கிழமை சாப்பிடவே கூடாது, செவ்வாய்க்கிழமை சாப்பிடவே கூடாது.
எதை வேணா சாப்பிடுங்க, ஆனா வீட்டுல மட்டும் செய்ய சொல்லாதீங்க, அவ்வளவுதான். ஆனியன் வந்து வதங்கிடுச்சு. நம்ம இப்போ வந்து இந்த அளவுக்கு அரைச்சிருக்காரு பாருங்க. இந்த பொடியை வந்து இதுல போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே போட்டு வதக்கிக்குவோம்.
ம்
அப்படியே
ஏ வேற லெவலில் இருக்கே.
பாக்குறதுக்கா லெமன் வந்து லைட்டா பிழிஞ்சு விட்டுருவோம்.
ம்
நல்லா கொஞ்சம் எண்ணெயில வந்து மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து நம்ம வடிச்ச சாதத்தை போட்டுற வேண்டியதான். இதுல நான் ஃபுல்லா ஸ்லோ பண்ணிட்டேன். வடிச்சு ஆற வச்சிருக்க சாதத்தை வந்து இதுல கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நான் கிளறி விட்டுட்டேன். இப்போ வந்து லாஸ்டா வந்து லெமன் வந்து கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுருவோம்.
கலர் செம்மையா இருக்கு.
ம்
ம் என்னமோ அதான் நான் வந்து கைட் பண்ணாலே எப்படி இருக்குது. ஆ அதே தக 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 தக்கன்னு மின்னுது பேர்.
ஒரு ஆஃப் லெமன் விட்டுட்டேங்க. சாதத்துக்கு வந்து உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். இப்போ இந்த மிக்ஸ் பண்ணோம்ல பொடி, அதுக்கு வந்து உப்பு போடல, இப்பதான் நான் ஆட் பண்றேன்.
ஷோரா?
ஷுவர் தாங்க, இரு வர. ம் உப்பு போடல.
ம்
இப்போ லைட்டா நான் என்ன பண்றேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் இல்லை, இன்னும் கூட போடலாம்னு நினைக்கிறேன், கம்மியாக தான் இருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
ம் எப்பவுமே நாங்கள் கடைசியாக தான் உப்பு போடுவோம்.
கருவேப்பிலை பொடி போடும் போதே போட்டிருக்கணும், சரியா செய்ய முடியும்.
நோ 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 அப்படின்னா ஒத்துக்கூடாது. தப்பை வந்து நம்ம ஒத்துக்கூடாது. நாங்கள் எப்பயுமே கடைசியாக தான் போடுவோம் அப்படி சொல்லிடணும்.
இது அவ்வளோதாங்க. உப்பெல்லாம் போட்டு நீ ஒன்றும் பார்க்க தேவையில்ல போ.
செம்மையா வேற லெவலில் இருக்கு. இங்க பாரு, வேற லெவலில் இருக்கு. இதை வந்து பாரு, அப்பா கைட் பண்ணாங்க எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்த அம்மாவுக்கு செம்மையா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவுட்புட் வேறு.
பார்க்கவே கலர்ஃபுல்லா இருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம்.
ஆமா லாஸ்ட்.
இது ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு தான். பட் karuvepillaisadham டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்றதை விட நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.